ராகுல் காந்தியும் வேண்டாம், அமித்ஷாவும் வேண்டாம், திமுகவில் இணைந்த விஜயதரணி கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவில் எந்த ஒரு பொறுப்பும் அளிக்கப்படாத குறித்து முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏவும் மூத்த நிர்வாகியுமான விஜயதரணி பதில் அளித்துள்ளார். விரைவில் பாஜகவில் அதிருப்தி வராத அளவிற்கு பொறுப்புகள் வழங்கப்படும் என்று கட்சி மேலிடம் உறுதி கொடுத்துள்ளதாகவும் கூறிய விஜயதரணி, புதிய மாநிலராக தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்தும் கூறியுள்ளார். மேலும் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு திடீரென பாஜகவில் இணைந்தவர் விஜயதரணி. இதன் காரணமாக அவர் வகித்து வந்த எம்எல்ஏ பதவியும் பறிபோனது. இருந்தாலும் பாஜக தரப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்லாமல் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட வாய்ப்பும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து பாஜகவுக்காக தேர்தல் பணிகளை மேற்கொண்ட விஜயதரணி ஒரு கட்டத்திற்கு பின் அதிருப்தியான வெளிப்படையாகவும் தெரிவித்தார். எம்எல்ஏ பொறுப்பை விட்டுவிட்டு வந்த எனக்கு இதுவரை பதவி அளிக்கப்படவில்லை என்று பாஜக மேலிட பேசியிருந்தார். இதனிடையே டெல்லி சென்றும் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்தார். மேலும் தமிழக நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் வந்த விஜயதரணி திடீரென நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, சரத்குமார், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த பட்டியலிலும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணியின் பெயர் இடம்பெறவில்லை. இது குறித்து விஜயதரணி பேசுகையில், விரைவில் பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும் மேலிடம் கட்சியும் உறுதி கொடுத்துள்ளனர். மீண்டும் அதிருப்தி வராத அளவிற்கு பதவி அளிக்கப்படும் என்றும் உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நல்ல பொறுப்பு வழங்கப்படும் என்று நம்பிக்கையும் உள்ளது என்று விஜயதரணி கூறினார். குறிப்பாக புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்றுள்ளார். அவருக்கு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளது. சட்டமன்றத்திற்கு ஐந்து முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமைச்சராகவும் இருந்த அனுபவம் இருக்கிறது. அவரின் பயணம் பாஜகவின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய பங்கேற்றாகும். ஆக இப்படியான சூழ்நிலைதான் பாஜகவில் ஓராண்டாக தனக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்காத பட்சத்தில் மன வருத்தத்தில் இருந்த விஜயதரணி திமுகவில் இணைவதற்கான வேலைகளில் இறங்கி உள்ளதாகவும், இதற்காக திமுகவின் சில முக்கிய அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், அப்படி திமுகவில் இணையும் பட்சத்தில் இவருக்கு ஒரு முக்கிய பதவியும் கொடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.